பிரபாகரன், தமிழக விவசாய பாதுகாப்பு சங்க மாநில அமைப்புச் செயலாளர் மற்றும் கணியூர் சுங்கச்சாவடி போராட்டக்குழு ஒருங்கிணைப்பாளர். அவிநாசி முதல் அவிநாசிபாளையம் வரை உள்ள சாலை தற்போது சுங்கச்சாலையாக மாற்றியுள்ளனர். இந்த சுங்கச்சாலை பார்த்தீங்கன்னா மிக பெரும் ஒரு நெருக்கடியான சாலை அந்த சாலை. ஏன்னா திருப்பூரின் மையப்பகுதியில் சில இருந்து அவிநாசி, திருமுருகன்பூண்டி, திருப்பூர் நகரம், அவிநாசி பாளையத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிக நெருக்கடியான இருந்த பகுதி. இருக்கிற சாலையவே மேலே ஒரு ரோட்டை போட்டு தாரை போட்டு இப்போ வந்து கட்டணம் வசூலிக்க வந்துட்டாங்க. நீங்கள் அந்த சாலை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து திருப்பூரின் மிக முக்கிய பகுதி. அந்த சாலை கிடைக்காம திருப்பூருக்குள்ள நுழைய முடியாது, திருப்பூர்ந்து வெளியே போக முடியாது. தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் பார்த்தீங்கன்னா அந்த சாலை அமைச்சோம்னா அங்கே தொழில் வளரும், மற்ற இது வளர்ச்சின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது தொழில் வளர்ச்சி இல்லை, தொழில் வந்து வளர்ச்சி வந்து பாதிக்க செய்யும். ஏன்னா ஒவ்வொரு முறை வாகனங்கள் கிடக்கும் போதுமே 100 ரூபா குறைந்த வச்சு இன்னைக்கு 100 ரூபா வாங்குறாங்கன்னா 100 ரூபா போயிட்டு வரணும் 200 ரூபா ஆகுது. 10 ரெண்டு வாகனம் ஒரு நாளைக்கு 2000 ரூபா பக்கமாக செலவாகு. தொடர்ந்து வாகனங்கள் பயணிக்க பயணிக்க மக்களுடைய பொருளாதாரம் தான் வீக்காகும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து இன்னைக்கு உழைச்சி சிரமப்பட்டு வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்டு வரது மிகப்பெரும் சிரமமாக இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இருக்கிற சாலையை கட்டணம் வசூல் செஞ்சால் ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலை தள்ளப்படுவாங்க. எப்படி இருந்த சாலை அதே மாதிரி சுங்கம் இல்லாத சாலையாக வந்து பயன்படுத்த எங்களுடைய விருப்பம். ஆனால் அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா சாலை அமைக்கணும்னா போக்குவரத்து நெருக்கடி இருக்கக்கூடாது, மக்கள் போயிட்டு வரக்கு எளிதாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சாலை அமைச்சா பரவாயில்ல. இருக்கிற சாலையிலையும் இப்போ கொண்டு வரது வந்து மிகப்பெரும் மோசடி திட்டம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா சுங்கச்சாலை திட்டம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஏற்கனவே இந்த சாலையில் வந்து காலகாலமாக மக்கள் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. வெள்ளக்காரன் காலத்தில் தொட்டு அவங்க சாலை இருக்கிறப்போ இது வரைக்கும் கட்டணம் வசூலிக்கல. இனி வாகனம் ஏறினாவே கட்டணம் வசூலிக்கிறது வந்து மிகப்பெரும் ஒரு மோசடியான திட்டம். இது திட்டத்தினால எந்த வளர்ச்சியும் வராது, பொதுமக்கள் பாதிக்கத்தான் ஏற்படும். ஏன்னா ஏற்கனவே திருப்பூர் தொழில் சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது, நெருக்கடியான சூழ்நிலை இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த திட்டங்களை கொண்டு வர்றது அரசாங்கம் வந்து தடுத்து விட்டுட்டு அரசாங்கமே அதுக்குண்டான தொகையை செலுத்தி இந்த சாலை வந்து பொதுமக்கள் சாலையாகவே இருக்க வேண்டியது எங்களுடைய விருப்பம். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் கனியூரில் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு 2014 அந்த சுங்கச்சாலையை ஆரம்பித்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த போராட்டக்காரர்களை பிரிக்கிறதுக்காக என்ன பண்ணாங்க, முக்கியமாக எல்லாரும் சேர்ந்து ஒரு போராட்டம் பண்ணோம். உள்ளூர் மக்கள் கட்டண விலை கொடுக்கணும்னு சொல்லி குறிப்பிட்ட கிலோமீட்டர் கொடுக்கணும்னு சொல்லி போராடணும். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா சுங்க அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த முன்னாடி நிற்கிற தலைவர்கள் இருக்காங்க, அரசியல் கட்சி தலைவர்கிட்ட போய் அப்ரோச் பண்ணி உங்களுக்கு ஃப்ரீ பாஸ் கொடுக்குறோன்னு சொல்லி அவங்களுக்கு ஃப்ரீ பாஸ் கொடுத்து போராட்டத்தில் ஒரு சிலர் பேர்த்த வந்து பின்வாங்கறதுக்கான முயற்சிகளை ஏற்படுத்தினாங்க. பின்னர் வந்து ஒரு சில குரூப் கூட்டிகிட்டு போய் நாங்கள் அந்த பாஸுக்கு ஒத்துக்கிறோன்னு சொல்லி எழுதி வாங்கினாங்க, எழுதி கொடுத்தாங்க. இங்கிற தலைவர்கள் போய் எழுதி கொடுத்தாங்க. அப்படி இருந்தும் தொடர்ந்து நாங்கள் போராடினா என்ன பண்ணாங்கன்னா, அதை வச்சு எங்களை வழக்கு பதிவு பண்ணாங்க. ஒரு 5-6 மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணி சிறைப்படுத்தினாங்க. அப்பவும் தொடர்ந்து மக்கள் போராடுறதுனால இன்னைக்கு மக்கள் வந்து கொஞ்சம் இலவசமாக அந்த உள்ளூர் மக்கள் மட்டும் போயிட்டு இருக்காங்க. ஆனால் மற்ற கனரக ஆட்டோ மற்ற வாகனங்களுக்குலாம் வந்து இலவசம் கிடையாது, காருக்கு மட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் மிகப்பெரும் ஒரு இது டெய்லியும் ஒரு டைம் போனால் 100 ரூபா 150 ரூபா ஆகுது. அது பணம் ஃபாஸ்டாக் அக்கௌண்ட் இல்லைனாலுமே டபுள் மடங்காக பணம் செலுத்த வேண்டியதாக இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் சொத்து வரி, மின்கட்டண உயர்வு, பல பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, இத்தனை விலை உயர்வு இருந்தும் மக்களை உழைத்து உழைத்து மீண்டும் கடுமையான உழைப்புக்கு தள்ளப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி கடன் நெருக்கடிக்கு ஆளாகி நிற்கிற சூழ்நிலை ஆயிட்டு இருக்கு. இந்த ரெகுலராக போயிட்டு இருந்த சாலை சுங்க கட்டணம் வசூலிக்க வேண்டிய அவசியம் இல்லை அரசாங்கத்துக்கு. ஏன்னா பெட்ரோலையும் இவ்வளோ வரி வசூல் பண்ணிக்கிறாங்க, இத்தனை அரசாங்கத்துக்கு எக்கச்சக்கமான வருவாய் இருக்குது. அவங்களுடைய நோக்கம் என்னன்னா மக்கள்கிட்ட இருக்கிற பணத்தை வந்து அவங்க பாக்கெட்டில் அவங்களுக்கு தெரியாம இருக்கிறமே எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு அரசாங்கம் வந்துருச்சு. நீங்கள் அக்கௌண்ட்டில் பணம் வச்சிருப்பீங்க, நீங்கள் ரோட்டை கிராஸ் பண்ணாவே நீங்கள் வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் தொழில்நுட்பம் போய் சேட்டலைட் தொழில்நுட்பத்தில் நீங்கள் காரை ரோட்டில் பயன்படுத்திங்கனாவே கட்டணத்தை எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு அரசாங்கம் அந்த தொழில்நுட்பத்தை கொண்டு வர்றாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையை நம்ம ஒரு வாகனத்தை எடுத்து அந்த ரோட்டில் பயணிச்சாவே, கொஞ்சம் தூரம் பயணிச்சாவே நம்ம கூட கட்டணத்தை செலுத்த வேண்டிய நெருக்கடிக்கு வரும். ஆனால் இருக்கிற பொருளாதார மந்தநிலை, நம்ம தொழில் சூழ்நிலை எல்லாம் திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் மிகப்பெரும் ஒரு நெருக்கடி நிலைக்கு உள்ளாகி இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் மக்களை வந்து தினம் அவதிக்கு உள்ளாகிற சூழ்நிலை இந்த அரசாங்கம் கொண்டு வருது. விரைவாக வந்து இதுக்காக வந்து தமிழக விவசாயி தொடர்ந்து 2019 போராடிட்டே இருக்குது. போராடும் போதும் போல ஒரு டைம் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, ஒரு நிரந்தர தீர்வு காண மாட்டேங்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டே வந்து நீர்நிலையில் வந்து எந்த ஆக்கிரமிப்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவு போடுறாங்க. ஆனால் இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா சுங்கச்சாவடி அமைக்கிற மட்டும் நீர்நிலை பயன்படுத்துறதுக்கான அனுமதியை வந்து அவங்க சொல்கிறாங்க. இது எவ்வளவு நியாயம் தெரியல. விரைவாக வந்து இந்த அரசு வந்து சுங்கச்சாவடி திட்டத்தை இழுத்து மூடவனும். கோவை மாவட்டம் கணியூரில் ஒரு சாலை அமைச்சிருக்காங்க. IVRCL நிறுவனம் வந்து சாலை அமைச்சது ஒரு 1000 கோடி ப்ராஜெக்ட்னு சொல்லி. இன்றைக்கி அந்த நிறுவனம் வந்து திவாலாகி விட்டது. திவாலாகி ஹைதராபாத் கோர்ட்டில் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அது வேறு நிறுவனம் எடுக்கிறக்காக இருக்காங்க. ஏன்னா கட்டணம் வந்து அவங்க நினச்ச மாதிரி வசூலாகலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சாலை எடுத்து பண்ணினது பூரா பேங்கில் கடன் வாங்கியிருக்காங்க. பேங்கில் கடன் கட்டல. இது மக்களோட வரி பணம் தான் பேங்கில், மக்களோட பணம் தான் வங்கியில் இருக்குது. வங்கி தான் கடன் கொடுக்குது. மக்கள் பணத்தை கொடுத்து மக்கள்கிட்ட வசூல் பண்ணுறதுக்காக ஒரு ஏஜென்சி நிறுவி அந்த நிறுவனம் திவாலாகி போகும்போது யாருக்கு இழப்பு? மக்களுக்கு தான் இழப்பு. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா சுங்கச்சாலை பொறுத்த வரைக்கும் இது திருப்பூர் சாலை எடுத்திங்கன்னா அதிகபட்சமாக லாபம் வருங்கிற ஒரு கணக்களோட அதிகமான வாகனங்கள் கடந்து வர்றதுனால அந்த கணக்கு எடுத்துட்டு இப்படி ஒரு திட்டத்தை அவங்க கொண்டு வர்றாங்க. இது கார்பரேட் நிறுவனங்கள் தான் இது வந்து முக்கியமாக பயன்படுமே ஒழிய சாதாரண ஏழை எளிய மக்களுக்கும் திருப்பூர் தொழில் சார்ந்தவர்களுக்கும் எந்த பயனும் ஏற்படாது.